தலைநகர் டெல்லியில் நிலநடுக்கம் உணரப்பட்டதால் மக்கள் பீதியில் உறைந்தனர். அதிகாலை ஐந்து முப்பத்தாறு மணி அளவில் உணரப்பட்ட நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் நான்கு புள்ளி மூன்றாக பதிவானது. சில நொடிகள் மட்டுமே நீடித்தாலும் நிலநடுக்கத்தின் தாக்கம் மிக வலுவாக இருந்ததாக மக்கள் தெரிவித்தனர். கட்டடங்கள் பலமாக குலுங்கியதால் அச்சமடைந்த மக்கள் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். நொய்டா, காசியாபாத், குர்கான் உள்ளிட்ட இடங்களிலும் நிலநடுக்கத்தின் தாக்கம் உணரப்பட்டது.
டெல்லியில் நில அதிர்வு ஏற்பட்டதைத் தொடர்ந்து பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும்படி பிரதமர் நரேந்திர மோடி அறிவுறுத்தியுள்ளார். டெல்லி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் அதிகாலையில் நில அதிர்வுகள் ஏற்பட்டன. இந்நிலையில் பொதுமக்கள் அமைதியாக இருக்குமாறும் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றுமாறும் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் அதிகாரிகள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.